அது பயங்கரமான வெயில் காலம் காலையில மணி பத்தாச்சு அப்படின்னு தன்னோட மருமகளை கூப்பிட்டாங்க அனாமிகா அவங்க அத்தை கிட்ட வந்தா சாத்த கூப்பிட்டீங்க மணி பத்தாகுது பாரு வெளியில காய வச்ச வடவெல்லாம் எடுத்துக்கிட்டு வா காலையில ஏழு மணிக்கு தானே அத்தை வெளியில வச்சோம் இப்ப மணி பத்து தான் இப்பவே கொண்டு வந்து வைக்க சொல்றீங்க அது நல்ல காயணும் இல்லையா வெளியில போய் கொஞ்சம் எட்டி பாருமா வெயில் காயோ காயின்னு காயுது இந்த வெயிலுக்கு அந்த வடவெல்லாம் உள்ள கூட்டிட்டு வாங்கன்னு போ அந்த வடகத்தை கொண்டு வந்து சாப்பிட ஏதாவது செய் சரிங்க அத்த நெல்லுமா இப்படியே வெளியே போகாத கொடையை எடுத்துக்கிட்டு போ அத்த வாசலுக்கு கூட கொடையை எடுத்துட்டு போனுமா இந்த மருமகள்கள் இருக்காங்களே மாமியார் சொல்றதே கேக்கறதில்ல அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் அதையெல்லாம் புரிஞ்சுக்குதுங்களா இதுங்க நீங்க ஒண்ணு டென்ஷன் ஆகாதீங்க அத்தை எனக்கு ஒண்ணு ஆகாது இப்படி போய் அப்படி அதை கொண்டு வந்துடுற அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா வீட்டு வாசல்ல காய வச்ச வடகத்துக்கிட்ட வந்தா அது பயங்கரமா காஞ்சி போயிருந்தது அனாமிகாவாலையும் வெயில தாங்க முடியல எவ்ளோ வேகமா வெளிய வடகத்தை எடுக்க போனாலும் அதே வேகத்தோட வீட்டுக்குள்ள வந்தா அத சாரதா பார்த்து சின்னதா சிரிச்சு மருமக கிட்ட சொன்னாங்க எப்படிமா இருக்கு வெயிலோட அடி ஐயோ அத்த வெறும் பத்து தான் ஆகுது அதுக்கே இந்த போடு போடுதே வெயில்ல இனி பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு எப்படி இருக்க போகுதோ அடடா கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல இயற்கைக்கும் கோவம் வரும் மனுஷங்க என்ன பாடுபடுத்துறீங்க இந்த இயற்கையெல்லாம் பூமாதேவிக்கு கோவம் வராத அதான் இந்த சுடு சுடுறா சரிதான் அத்த எந்த காரணத்தை கொண்டும் குழந்தைங்களை வெளியே அனுப்பவே அனுப்பாத வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கோ கொஞ்சம் மழை கிழ வரட்டும் அப்புறமா வெளியே விளையாட போட்டோம் மழை பெஞ்சதுன்னா கொஞ்சம் வெயில் குறையும் சூடும் தனியும் இந்த வெயில் நாள்ல எங்கேயாச்சும் மழை வருமாத்த இது ஒரே வினோதமாக இருக்கே இதில் வினோதம் எங்கடிமா இருக்க ஒவ்வொரு கோடையிலையும் ஒவ்வொரு இடத்துலையும் கோடை மழைன்னு ஒன்று பேயுமே அந்த மழைக்கு பூமாதேவி சந்தோஷப்பட்டு சாந்தி அடைஞ்சி கொஞ்சம் குளுருவா நீங்க சொன்ன மாதிரி வெயில் நாளில் பெய்யற மழைய எனக்கும் பாக்கணும் போல இருக்கு வெயில் காலத்துல மழை பெய்யறதுங்கிறது நீ ஆசைப்பட்டா வராது நீ பாக்கணுங்கிறதுக்காகவும் பெய்யாதுமா தட்ப வெட்பத்துல ஏற்படுற மாற்றத்தை யாராலையும் கணிக்க முடியாது சரிங்க அத்தை இந்த வடகத்தை கொஞ்சம் சாயந்தரம் போய் எடுத்துக்கிட்டு வரேன் நான் கிச்சன்ல போய் வேலையெல்லாம் செஞ்சுட்டு வந்துடுறேன் அது வரைக்கும் வடகம் அப்படியே இருக்காதுமா இந்த வெயிலுக்கு தூள் தூளா பொடியாயிடும் போய் அது முதல்ல எடுத்துட்டு வா டப்பால போட்டு அடைச்சி வைப்போம் நீ போய் கொடையை எடுத்துக்கிட்டு வெளிய போய் எடுத்துக்கிட்டு வாமா சரிங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு அனாமிக்கா வெளிய போனா ரெண்டு பிள்ளைங்களுக்கு அம்மா ஆயிட்டா இன்னும் இந்த பொண்ணுக்கு மழைய பத்தி தெரியல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க அனாமிகா கொடையை எடுத்துக்கிட்டு வெளிய போய் வடகத்தை எடுத்துக்கிட்டு வந்தா அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் குழந்தைங்க ரெண்டு பேரும் அங்க வந்தாங்க இவ்ளோ நேரம் குழந்தைங்க பெட்ரூம்ல தூங்கிக்கிட்டு இருந்தாங்க என்னடா பசங்களா கரண்ட்டு போயிடுச்சா ஆமாம் பாட்டி கூலர் ஆஃப் பண்ணிங்களா செஞ்சிட்டும் பாட்டி சரி சரி சில்லுன்னு இந்த நீர்மோரை குடிங்க நீர்மூரெலாம் வேண்டாம் நானும் தங்கச்சியும் போய் விளையாட போகிறோம் நீயும் தங்கச்சியும் விளையாட போகிறீங்களா வெளியே வெயில பார்த்தீங்களா அந்த வெயில உங்கள் அம்மாவாலியே தாங்க முடியல குழந்தைங்க நீங்கள் வெளியே போய் விளையாடுனா மயக்கமே வந்துடும் என் பேச்சை கேட்டு வீட்லேயே இருங்க ஆமாம் வீட்டில் சில்லுன்னு தானே இருக்கே அப்படின்னு சாரதா சொல்லிட்டு இருக்கும் போது ஹரிஷ் இருந்து வெளியே போயிட்டான் கரண்ட் இருந்தா கூலர் போட்டுட்டு டிவி பாக்கலாம் கரண்ட் தான் இல்லையே கூலர் வேலை செய்யாது டிவில பம்மா வராது கொஞ்சம் பொறுமையா பொறுமையை பொறுமையா எப்படியே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது ஹரிஷ் பேட்டையும் பாலையும் எடுத்துக்கிட்டு வந்தான் பாட்டியம்மா நானும் தங்கச்சி விளையாட போறோம் வாடி சரிங்க சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து பேட் பால் விளையாட போயிட்டாங்க போங்க போங்க பசங்களா வெளியில போய் பாருங்க அப்ப தெரியும் உங்களுக்கு அப்படின்னு சாரதா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஹரிஷும் பவ்யாவும் வெளிய வந்தாங்க அவ்வளவுதான் வெளிய வந்ததும் வெயிலுக்கு ரெண்டு பேருக்கும் மயக்கமே வந்துருச்சு ஐயோ அண்ணா எனக்கு மயக்கம் வருது அப்படின்னு பவ்யா அங்க இருந்து வீட்டுக்குள்ள போயிட்டான் எனக்கு தான் தங்கச்சி அப்படின்னு ஹரிஷ் கூட வீட்டுக்குள்ள போயிட்டான் பாட்டி சொன்ன மாதிரி வெளியில ரொம்ப வெயில் ஜாஸ்தியா இருக்கு ஆமா பவ்யா இந்த வெயில்ல நம்ம விளையாடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் வீட்லயே விளையாடலாம் அண்ணா அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த குழந்தைங்க கிட்ட அனாமிகா அப்பதான் வந்தா அவங்க கையில இருந்த பேட் பால பார்த்து டென்ஷன் ஆனா ஏ பசங்களா வெளியில வெயில பாத்தீங்கல்ல வெளியில மட்டும் விளையாட போயிடாதீங்கடா என் பேச்சு கேளுங்க ரூம்ல போய் உட்காருங்க போங்க அப்படின்னு சொல்லும்போது மாமியார் சாரதா அவங்க கிட்ட வந்தாங்க குழந்தைங்களை பார்த்து கிண்டலா என்னடா பசங்களா விளையாட வெளிய போகலையா பாட்டியம்மா எல்லாம் தெரிஞ்சும் கூட இப்படி கேக்குறீங்களே சாதாரணமா கேக்கல தங்கச்சி ரொம்ப கிண்டலா கேக்குறாங்க நான் சொன்னா கேட்டீங்களா வெளியில வெயில் நிறைய விளையாட போகாதீங்கன்னு நீங்க கேக்கவே இல்ல வெயில் சுட்டதுக்கு அப்புறம் புத்தி வருது திரும்ப உள்ள வந்துட்டீங்க பாட்டியம்மா இந்த வெயில் குறையறதுக்கு என்ன பண்றது நான் செய்யறதுக்கு என்னடா அம்மா இருக்கு எல்லாம் வர்ண பகவானோட செயல் அப்படின்னா நம்ம பூஜை செய்யலாமாத்தான செய்ய மருமகள அப்பதான் அந்த வர்ண பகவான் கருணை காட்டுவார் மழையை பொழிய வைப்பாரு வெயிலையும் குறைப்பாரு வெப்பத்தை குளுமையாக்குவாரு அப்படின்னா பாட்டி வெயில் காலத்துல மழை பெய்யணுமா ஆமாண்டா பையா இந்த வெயில் காலத்துல மழை வந்தாதான் இந்த வெப்பம் கொஞ்சம் குளுமையாகும் அப்படின்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து வருண பகவான வேண்டிக்கலாம் அப்படின்னு எல்லாரும் வேண்டிக்கிட்டாங்க ஏய் கடவுளே வெயில் தாங்க முடியலை கொஞ்சம் காமிச்சு எங்களுக்கு எங்களுக்கு கொடுங்க வெயில் தாங்கவே முடியல வெளிய போகவே முடியல விளையாடவும் முடியல எங்க மேல பரிதாபப்பட்டு கொஞ்சம் மழைய கொடுங்க எங்க அம்மா கிட்ட சொல்லி லட்டு வாங்கி தர வேற வேற பழம் கூட வாங்கி தர எங்க அம்மா சூப்பரா பாயசம் செய்வாங்க தெரியுமா இப்படி குழந்தைங்க ஹரிஷ் பவ்யா வேண்டிக்கிறத கேட்டு சாரதாக்கும் அனாமிகாக்கும் சிரிப்பு வந்துச்சு ஆனா அவங்க வெளியில அது அமைதி ஆயிட்டாங்க குழந்தைங்க அவங்கள பார்த்து பாட்டியம்மா வெயில் எங்களுக்கு மட்டும் இல்ல உங்களுக்கு தானே வருது நாங்க வேண்டிக்கிட்டோம் இல்லையா இப்ப நீங்களும் வேண்டிக்கோங்க ஆமா மம்மி நீயும் பாட்டியும் கூட வேண்டிக்கோங்க வருண பகவானுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு தருன்னு சொல்லுங்க சரிமா இப்பவே வேண்டிக்கிற ஓ வரண பகவானே மழையே கொடுத்து இந்த வெயில கொஞ்சம் குறைப்பா ஆமா கடவுளே சூரிய பகவான் இப்படி கொதிச்சாருனா எங்க எல்லாராலயும் தாங்க முடியாது கொஞ்சம் மழையே கொடுத்து நீ இருக்கங்கறத காட்டுப்பா அப்படின शारதா வேண்டுனாங்க அவ்ளதான் கொஞ்ச நேரத்லேயே வானம் இருட்டி மழை வர ஆரம்பிச்சது வெயில் குறைஞ்சு கரு மேகங்கள் வந்த தூறல் போட ஆரம்பிச்சது அத பார்த்த பவ்யா ஹரிஷ் शारதா அனாமிகா எல்லாரும் சந்தோஷமா வெளியே வந்தாங்க காத்து சில்லுன்னு அடிச்சது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது பாட்டியம்மா இப்ப கண்டிப்பா மழை வரும்ல ஆமா பாட்டிம்மா கண்டிப்பா நம்ம நினைச்ச மாதிரி மழை வரும் நம்ம வேண்டுதல் பலிச்சிருச்சு ஆனா தங்கச்சி நம்ம வெயில் காலத்துல மழை வேணும்னு கேட்ட உடனே வந்துருச்சு அப்படின்னு சொன்னதும் மழை வெயில் ரெண்டும் ஒரே நேரத்துல இருந்தது அதை பார்த்ததும் பசங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது மழையில குழந்தைங்களோட சேர்ந்து சாரதாவும் ஆடினாங்க அப்ப ஹரிஷுக்கு வானத்துல இருந்த வானவில் தெரிஞ்சுது சந்தோஷமா பவ்யா அங்க பாரு வானவில் எங்க அண்ணா அப்படின்னு கேட்ட பவ்யா வானத்துல பார்த்தா வண்ணமயமா வானவில் வானத்துல அழகா இருந்துச்சு ஐயா அண்ணா ரெயின்போ பாக்க அழகா இருக்குல்ல ஆமா தங்கச்சி ரெயின்போ ஒண்ணை மாதிரியே அழகா இருக்கு தேங்க் யூ அண்ணா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தாங்க சாரதா அனாமிக்காவும் வானத்துல இருந்த வானவில்ல பார்த்தாங்க மாமியார் மருமகளுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது நிஜமா ரொம்ப நல்லா இருக்குல்ல ஆமா மருமகளை இன்னும் இந்த மழையவே என்னால நம்ப முடியல அதுக்குள்ள இங்க வானவில் வந்திருக்கு பார்க்க அழகா இருக்கு குழந்தைங்க வேண்டனதும் எல்லாம் நடக்குது குழந்தைங்க வேண்டுதல தான் பகவான் கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன் இருக்கலாம் இருக்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் அப்படியே நேரம் கடந்து போச்சு அது வரைக்கும் குழந்தைங்க மழையில் ஆடிக்கிட்டே இருந்தாங்க மருமகளை குழந்தைங்கள உள்ள கூட்டிட்டு போ இது ஏற்கனவே வெயில்ல மொத மத பே மழை குழந்தைங்கள உள்ள கூட்டிட்டு போ இல்லைன்னா ஜூரம் வரும் வாங்க பசங்கள உள்ள போல இல்லை நாங்கள் வரமாட்டோம் இங்கே தான் இருப்போம் டே பையா அப்படி சொல்லாதடா வீட்டுக்குள்ள வாப்பா சளி பிடிக்கும் நான் வரமாட்ட பாட்டியம்மா கடவுள் நாங்கள் சிரிக்கிறதுக்கு மழை பெய்ய வச்சிருக்காரு இப்போ எங்களை கூப்பிட்டா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது அனாமிக்கா வீட்டுக்குள்ளே போய் கொடையை எடுத்துக்கிட்டு வெளியில் வந்தா ஆனால் குழந்தைங்களும் அனாமிகா பேச்சை கேட்காம மழையில ஜாலியாக குதிச்சு குதிச்சு விளையாடிக்கிட்டே இருந்தாங்க அவங்களோட சேர்ந்து அனாமிக்காவும் சாரதாவும் கூட அந்த மழையை என்ஜாய் பண்ணாங்க வெயிலுக்கு இவ்வளோ நாளா அல்லாடி போன அவங்க மழை பெஞ்சதும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க பால் டப்பாவை ஸ்கூட்டில வச்சுக்கிட்டு சாரதாத்தை சுஜாதா டீச்சர் வீட்டுக்கு போனாங்க என்னது இது சுஜாதா டீச்சர் வீடு பூட்டி இருக்க எங்க போயிருப்பாங்க இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கும் போது அவங்க செல்போனுக்கு கால் வந்துச்சு வணக்கம் சுஜாதா டீச்சர் வீட்டுக்கு பால் ஊத்த வந்தேன் வீடு பூட்டி இருக்கு நானே உங்களுக்கு ஃபோன் போடணும்னு நினைச்சேன் அதுக்குள்ள நீங்களே போட்டுட்டீங்க ஷோர்தோ கோடி விடுமுறை இல்லையோ நான் குழந்தைங்களை கூப்பிட்டுக்கிட்டு திடீர்னு வேற ஊருக்கு போக வேண்டிய ஆயிடுச்சு வெயில் நாள் முடிஞ்சிட்டு வரும் வந்ததுக்கு நானே மறுபடியும் உங்களுக்கு போன் பண்றேன் அப்படின்னு சுஜாதா சொன்னதும் கொஞ்சம் கஷ்டமா சரிங்க டீச்சர் அம்மா வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டாங்க இப்ப வெயில் நாள் வேற வந்துருச்சா இந்த ஊர்ல யார் யார் பால் குடிப்பாங்களோ யார் யார் இருக்காங்களோ ஒன்னும் புரியல இப்படி போச்சுன்னா என் சம்பாத்தியத்துல பெரிய குழி விழுந்துருமே இதை நம்பிதானே என்னோட ரெண்டு பேர பிள்ளைங்களையும் சின்ன ஸ்கூல்ல இருந்து பெரிய ஸ்கூலுக்கு அனுப்புன இப்படி நினைச்சுக்கிட்டே வேற எதையும் யோசிக்காம சுஜாதா டீச்சர் வீட்டில இருந்து ஸ்கூட்டி எடுத்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் தூரத்துல இருக்கிற ரேவதி வீட்டு முன்னாடி போய் நின்னாங்க வீட்டு வெளியே பார்த்தாங்க கேட்டு பூட்டல சாரதா மனசு கொஞ்சம் நிம்மதியாச்சு போனா போட்டோம் சுஜாதா டீச்சர் இல்லைன்னா என்ன ரேவதி மேடம் இருக்காங்கல்ல இவங்க அதிகமா பாலை வாங்குவாங்க அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய பணம் கூட கிடைக்கும் இந்த ரெண்டு பேர் தான் அதிக பணம் கொடுக்குறவங்க ஒருத்தவங்க போயிட்டாங்க அப்படி நினச்சிக்கிட்டு பால் கேன் எடுத்துக்கிட்டு கதவுக்கிட்ட போய் காலிங் பெல் அடித்தாங்க கதவை ஒரு பெரியம்மா வந்து திறந்தாங்க அந்த பெரியம்மாவை அப்போ தான் முதல் முறையாக சாரதா பார்க்குறாங்க யாருமா நீங்கள் உங்களுக்கு யார் வேணும் பெரிய மேடம் வணக்கம் என் பேர் சாரதா நான் பால் விற்க வந்திருக்கிறம்மா பிராவதி மேடம் இல்லையா

உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு சொல்லுங்கம்மா உங்களுக்கு தகுந்த பாலை கொடுக்குறேன் எனக்கு பால் வேண்டாமா டாக்டர் எனக்கு பால் ஒத்துக்காதுன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி கதுவு சாத்திட்டாங்க அந்த பெரியம்மா சாரதா கொஞ்சம் பயந்த மனசோட ஸ்கூட்டிக்கிட்ட வந்தாங்க ஸ்கூட்டியில் போய்கிட்டே மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டே வந்தாங்க என்ன அது இப்படி ஆயிடுச்சு இந்த வெயில் காலம் வந்து என் சம்பாத்தியத்தை பாழாக்கிடுச்சே சுஜாதா மேடம் இல்லை ரேவதி மேடம் இல்லை பால் வேற இவ்வளோ மீந்திருக்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே கொஞ்சம் தூரம் வந்து ஒரு பாய்ஸ் ஹாஸ்டல் கிட்ட நின்னாங்க அப்ப கேட் முன்னாடி நின்றுட்டு இருந்த ஹாஸ்டல் வார்டன் சாரதாவை பார்த்து சாரதாம்மா ஹாஸ்டல்ல இப்ப காலேஜ் பசங்க யாருமே இல்ல சம்மர் ஹாலிடேஸ்ல எல்லாரும் அவங்க அவங்க ஊருக்கு போயிருக்கிறாங்க என்னிலிருந்து பால் வேணாம் சரிங்களா ஐயா திடீர் இப்படி பால் வேண்டாம் எப்படிங்க ஆ இது கூட ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நோட்டீஸ் கொடுத்து பால் வேணாம்னு சொல்லணுமா ஏங்க கிண்டலா பேசுறீங்க ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னா நாங்க வேற எங்கேயாவது போயிருப்போம் இல்லையா இப்போ மட்டும் என்ன கேட்டு போயிடுச்சு சாரதாமா வேற எங்கன்னா கேட்டு பாருங்க இன்னைக்கு இவ்ளோ பால் மீந்து போயிடுச்சேங்க அதுக்கு நான் என்னம்மா பண்ண முடியும் இன்னைக்கு மட்டும் பாலை எடுத்துட்டு கொஞ்சம் பணம் கொடுங்க ஐயா குடிக்கிறதுக்கு யாரும் இல்லாம பால் வாங்கி நான் என்ன பண்றது பால் அபிஷேகமாக செய்யட்டும் அப்படின்னு அவர் சொன்னதும் சாரதாக்கு டக்குன்னு மனசில் ஒரு யோசனை வந்துச்சு உடனே இப்படி நான் புண்ணியம் எப்படிங்க வரும் உங்கள் ஹாஸ்டல் பிஸ்னஸ் நல்லா போகணும்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிறேண்ணா தயவு காட்டுங்க சரி சாரதா அம்மா இப்போ நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அங்கிருந்து உள்ளே போயிட்டார் அந்த ஹாஸ்டல் முதலாளி இப்போ ஒன்றும் செய்ய முடியாமல் ஏமாற்றத்தோட கூட்டியில் நிரம்ப இருக்கிற பால்கேனை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க சாரதா என்ன இவ்வளவு சோகமா இருக்கீங்க வெயில் காலத்து கஷ்டங்கள் நமக்கு ஆரம்பிச்சிருச்சு என்னது வெயில் கால கஷ்டம் நமக்கு வந்துருச்சா எனக்கு ஒண்ணுமே புரியலையே நேத்து முந்தனத்து ஜாலியா சினிமால உள்ள பால் பாட்டெல்லாம் பாடிக்கிட்டே வந்தீங்க இன்னைக்கு என்னவோ சோகமா எதையோ இழந்த மாதிரி வந்திருக்கீங்க என்ன ஆச்சாத்த என்கிட்ட சொல்லுங்களேன் ஏண்டிமா மருமகளே இப்படி வெளியவே நின்னு பேசவா கொஞ்சம் வீட்டுக்குள்ளார வந்து ரிலாக்ஸ் ஆகியெல்லாம் பேச வேண்டாமா உங்களுக்கு எது கம்ஃபர்டபிளோ அப்படியே செய்யுங்க கொஞ்ச நேரம் உள்ள வந்து உட்கார்ந்துட்டு அப்புறம் சொல்றேன் அப்படியே இருக்கு தண்ணி மாதிரி தூக்கி ஏறி அப்படின்னு சாரதா சொன்னதும் அபிராமி ஆச்சரியத்தோட என்னத்த கொண்டு போன பால் அப்படியே திரும்ப கொண்டு வந்திருக்கீங்களா எதுக்கு வெயில் காலம் வந்தது நமக்கு லீவ் கொடுத்துருச்சு நம்ம சம்பாத்தியத்துக்கும் லீவ் விட்டுடுச்சு ஐயோ அத்த இந்த பால் தானே குழந்தைங்களையே ஸ்கூல விட்டு மாத்தணும் இப்ப எப்படி நினைச்சது நினைச்ச மாதிரியே நடக்குமா அப்பப்ப இப்படி சர்க்கள்கள் வரதா செய்யும் எது நடந்தாலும் அது நம்ம நல்லதுக்குன்னு நினைச்சு நம்மள நாமளே தேத்திக்கணுமா அதே தான் நான் உனக்கும் சொல்றேன் நீயும் அப்படியே இரு அப்படின்னா இந்த வெயில் காலம் மொத்தமும் பால் மொத்தமும் நமக்கு அப்படியே மேந்துருமா அதை தானே நானும் சொல்றேன் இங்க பாருடிமா குழந்தைங்கள நம்ம பேசினபடி அந்த ஸ்கூலுக்கு அனுப்பணும்னா இந்த பாலை வீணாக்காம என்ன பண்ணா இது நமக்கு லாபம் தரும்னு யோசிக்கணும் உனக்கு வேணா நான் உதவி செய்யறேன் என்ன பண்ணலாங்கிறத நீ தான் யோசிக்கணும் புரிஞ்சுதா சரிங்க அத்த இப்ப நான் என் மூளைக்கு வேலை கொடுக்கணும் இவ்வளோ நாள அது உனக்கு இருக்கான்னு யோசிச்சுட்டு இருந்தேன் இப்போ நீ சொல்லும் போது ஞாபகம் வருது உனக்கு கூட மூளை இருக்கா இப்படி சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து உள்ளே போயிட்டாங்க சாரதா அனாமிகா கோபமாக பார்த்துக்கிட்டே பால் கேனை எடுத்துகிட்டு கிச்சனுக்குள்ளே போனான் கேஸ் ஸ்டவ்வில் பெரிய பாத்திரத்தில் பாலை காய்ச்சிக்கிட்டே என்ன செய்யறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா சாரதா அத்தை உள்ளே வந்தாங்க ஏண்டிமா மருமகளை உன் மூளை வேலை செய்தா செஞ்சுக்கிட்டு இருக்காத்த ஏதாவது யோசனை வந்ததா பால் இல்லாம பால்ல இருந்து தயார் பண்ற எதையாவது ஒண்ணு விக்கணும் அத்த அப்பதான் நமக்கு பணம் கிடைக்கும் அப்படி அமர் மகளே ஆமா அத்த இல்லனா பசங்க இந்த பழைய ஸ்கூல்லயே வந்தும் வராத படிப்பு படிச்சுட்டு இருப்பாங்க இந்த பால்ல இருந்து எதை தயார் பண்ணி வைக்கிறதுங்கிறது கேள்வி கேள்வி கேட்ட நல்லா தான் இருக்கு அதுக்கு பதில் அதையும் சொல்லு ஏற்கனவே இது வெயில் காலம் அப்படியே அமர் மகளே நான் கூட ஏதோ குளிர் நாள்னு நினைச்சேன் ஐயோ அத்த இந்த நகைச்சுவையை கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணுங்களேன் என்னடி இது நகைச்சுவை கூட கூடாத அத்தை அப்படின்னு மருமக அனாமிக்கா கோவமா மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டா சரி சரி மருமகளே இப்ப நான் எதுவுமே பேசல நீயே சொல்லு அத்தை இந்த வெயில் நல்ல என்ன வைக்கும் கூல் ட்ரிங்க்ஸ் கரும்பு ஜூஸ் பழ ஜூஸ் லஸ்ஸி இப்படி சொல்லிக்கிட்டே லஸ்ஸி அப்படின்னு சொன்னதும் அனாமிக்கா பேச்சை நிறுத்தி சந்தோஷமா இப்படி சொன்னா எஸ் லஸ்ஸி இந்த வெயில் நாள்ல லசி கூட ரொம்ப நல்லா விக்கும் அத்தை சில்லுன்னு லசி பெரிய கிளாஸ் முப்பது ரூபான்னு சொல்லி விக்க போற நல்லா இருக்கும்ல நிறைய பணம் கூட நமக்கு கிடைக்கும் அப்படின்னு அனாமிகா சொன்னதும் மாமியார் சாரதாவும் சந்தோஷமா பாத்தாங்க அடடே மருமகள என்ன மாதிரி யோசனை இப்ப எதுக்குமா லேட் பண்ற சூடாக்கண பால் எல்லாம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா அத தயிராக்கிரலாம் அதுல சக்கரைய கலந்து லசி விக்கலாம் அப்ப நீ சொன்ன மாதிரி நமக்கு நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும் சரிங்க அப்படின்னு சொன்ன உடனே சாரதாத்த கிச்சன்ல இருந்து வெளியே போயிட்டாங்க மறுநாள் காலையில ஒரு மரத்தடியில தள்ளுவண்டி வச்சுக்கிட்டு அந்த ஏழை மருமக அனாமிகா லஸ்ஸி வியாபாரம் ஆரம்பிச்சா அத்தை அந்த வண்டி பக்கத்துல உக்காந்துக்கிட்டு லஸ்ஸி ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க லஸ்ஸி வாங்குங்க லஸ்ஸி வெயில் நாள்ல இருந்து உங்களை குளுமையாக்குற கூல் கூல் லஸ்ஸி சாதா கிளாஸ் இருபது ரூபாய்தான் பெரிய ஜம்போ கிளாஸ் முப்பது ரூபாய் தான் வந்து வாங்குங்க அப்படின்னு அனாமிகா விற்க ஆரம்பிச்சா அந்த வழியா நடந்து போனவங்க வெயில் தாங்க முடியாதவங்க லஸ்ஸி குடிச்சா இந்த வெயிலோட அனலுக்கு கொஞ்சம் எதமா இருக்குன்னு சொல்லி அனாமிகா தள்ளுவண்டிக்கிட்ட வந்து லஸ்ஸி வாங்கி குடிக்க ஆரம்பிச்சாங்க சாரதா தயிர்ல லஸ்ஸி ரெடி பண்ணி கொடுப்பாங்க அனாமிகா அந்த லஸ்ஸியை வித்துக்கிட்டே வந்தா இப்படியே நாட்களும் நகர ஆரம்பிச்சது லசி விற்கிற ஏழை பொண்ணா அனாமிக்காக்கு அந்த ஏரியால எல்லார்கிட்டையும் நல்ல பேர் கிடைக்க ஆரம்பிச்சுது ஆக ஆக அனாமிகா செஞ்சுட்டு வந்த லசி வியாபாரத்துல நிறைய பணமும் கிடைச்சது இவ்வளோ பணம் கிடைக்காது இதுல எவ்வளோ பணம் கிடைச்சிருக்கு இப்படியே சரிங்க அத்த அப்படின்னு சொல்லி அத்த மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து மரத்தடியில லசி விற்று நல்ல பணம் சம்பாரிச்சு சந்தோஷமா இருந்தாங்க கொஞ்சமும் எதிர்பார்க்காம திடீர்னு நஷ்டம் ஆயிட்ட வியாபாரத்தில் இப்படி ஆயிடுச்சேன்னு யோசிச்சு கஷ்டப்பட்டு ஏமாற்றத்தோட மனசொடைஞ்சு உக்காராமல் எந்த விதத்தில் கிட்ட இருக்கிற பொருளையே வச்சு நல்ல லாபம் வர வியாபாரத்தை யோசித்து இந்த ஏழை மருமக அபிராமி லசி வியாபாரத்தை ஆரம்பித்து வெற்றிகரமாக நடத்தி தன்னோட குடும்பத்தை முன்னேற்றினான்